ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன் டாக்டர்.
நல்லா இருக்கீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க?
Welcome, hearty welcome.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை நம்ம சந்திச்சது.
ஆமா, நீங்க பரவாயில்ல இருக்கே.
ஸோ இன்னைக்கு வந்து திண்டுக்கல் வரைக்கும் வந்தேன். ஸோ அதனால உங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ வந்து நீங்க போன தடவை ஒரு வீடியோல அந்த சொடுக்கு தக்காளி பத்தி பண்ணீங்க.
சரி, அப்போ
ஸோ அது நான் எங்க ஊர்ல மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தடவை உங்களுக்கு கேட்கும்போது ஏதாவது ஒரு மூலிகை இருக்கான்னா ஒரு இருக்கு.
நான் ஒரு சி ஈஸியாக உங்களுக்கு சீக்கிரமா இன்னைக்கு வந்து நம்ம பிளான் இல்லை, நான் ஒரு இலையை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் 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 சரி, உங்களுக்காக வெயிட் பண்றேன், வாங்க.
சரிங்களா? ஓகே. இது வந்து ரொம்ப தெரிந்து கொண்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா?
இந்த செடிக்கு பேரு தாத்தா தாத்தா தலைவெட்டி.
ம்.
இது ஒரு நீண்ட பூ இதில் உருவாகும், பூக்கும்.
சரி. ஆ.
சரிங்களா?
சரி சரி.
அடுத்தது வந்து வெட்டுக்காயத்தலை, அடுத்தது காய மருந்து தலை, இது மூக்குத்தி பூச்செடி அப்படின்னு இத்தனை பேர் இருக்கு இந்த செடிக்கு.
ஆ. ஆ. ஆ ஆ ஆ. இதுக்கு இதுல ஆமா, மஞ்சள் கலர்ல ஒரு பூ வருமே.
இது நீண்டு இதுல வந்து ஆஹ் மஞ்சள் இப்படி நீண்டு பூக்கும் பாருங்க, ஒரு காம்போடு இப்படி நிற்கும், அதுதான் இந்த செடி.
ம். சரி சரி. ஆமா. ஆ. ஓஹோ.
ஸோ வெட்டுக்காயத்தலை, காய மருந்து தலை, மூக்குத்தி பூச்செடி, தாத்தா தாத்தா தலைவெட்டி.
ம். ம். ம்.
இதை அந்த இப்படி வெட்டி விட்டா போயிரு, அது போயிருமில்ல அந்த பூ, அந்த இதுதான் இது.
ஓ, இத்தனை பேர் இதுக்கு இருக்கு. ஆமா, நான் வந்து இப்படி புடிச்சிட்டு இப்படி பண்ணுவோம், தலை வெட்டுவோம், சின்ன பிள்ளைங்களை விளையாடுற போது பண்ணுவோமே.
ஆஹ் வெட்டு அதைத்தான் ஆஹ் கரெக்ட், அதே இதுதான்.
Okay okay okay.
So இதனுடைய ம
மக்களே, ரொம்ப சந்தோஷம். இப்ப சிஸ்டர் நம்ம பார்த்தோம். சிஸ்டர் வந்து நம்ம வந்து வாங்கன்னு சொல்லி புன்முறுவலோட வரவேற்றா கூட ஏதாவது ஒண்ணு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கா, இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷல் இருக்கான்னு உடனே பாருங்க, தாத்தா தாத்தா தலைவெட்டி செடி இருக்குன்னு இதை எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ தாத்தா தாத்தா தலைவெட்டி செடி நம்ம ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் அந்த மூக்குத்தி செடி அது நம்ம வந்து இப்படி சுண்டி விட்டா அது தலை கட்டாயிடும்.
மூக்குத்தி பூச்செடி.
அது சும்மா விளையாட்டுக்கெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஆனா இதுல ஒரு மருத்துவ குணம் இருக்கு அப்படிங்கிறது எங்க பாட்டி தாத்தா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பூரணமா அது என்னென்ன குணமாகும்னு எனக்கு முழுமையா தெரியல. சோ அது சின்ன வயசுல கேட்டது தானே, அதனால இப்போ பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இது கு- இதை குறிச்சு கேள்விகள் கேட்கலாமான்னு எனக்கு தோணுது. இது வந்து இது இந்த இலை, இந்த அந்த பூ, அப்புறம் இதோட அந்த வேர், இந்த இந்த கொடிகள் அப்படின்னு இருக்கும்போது இது ஃபுல்லுமே வந்து மருத்துவ குணம் தான்.
நீங்க கேளுங்க, தாராளமா கேளுங்க. ஆமா, ஆனா நான் மருத்துவ மருத்துவ குணத்தை பத்தி பார்க்கும்போது இந்த இலை, இந்த தண்டு கூட அடியில் உள்ள எடுக்க வேண்டிய தேவையில்லை.
அப்ப இது என்னென்னதுக்கு பயன்படும்? ம். சரி. ஆ.
இப்போ புரிஞ்சுக்கோங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட் நேயர்களே, எல்லாருக்கும் நீங்களாம் ரொம்ப தெரிஞ்சிருப்பீங்க நிச்சயமா.
ம். ம்.
பட் எங்கள் டாக்டர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதுனால திரும்ப இது ஒன்றும் உங்களுக்கும் ஒரு பரிச்சயப்படுத்தலாம், தெரியப்படுத்தலாங்கிறதுக்காக சொல்லிட்டு வரேன்.
ம்.
இந்த இப்போ நம்ம கீழே விழுந்துட்டோம், எல்லாம் சிறஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் சிராய்ப்பு.
சரி. ஆமா, சிராய்ப்பு காயம். ஆ.
உடனே இந்த இலையை நீங்கள் எடுக்கலாம்.
ஆ.
இந்த இலையை இப்படி எடுத்து இப்போ நீங்கள் கையில் வச்சே இப்படி தேய்ச்சிங்கனாலே வந்து ஜூஸ் வந்துடும்.
சரி. ஆ. ஓ.
இங்கே பாருங்க, இப்படி எழுத்து இங்கே பாருங்க, ஜூஸ் வருதா?
ம். ஆமா.
இப்போ இங்கே வந்து சிராஞ்சிருச்சா எனக்கு, கீழே விழுந்தா.
சரி. ஆ.
இப்போ இது இப்போ உங்களுக்கு இருக்குன்னா நான் என்ன பண்ணலாம், இந்த இதை அதை தடவிடணும்.
ஆ.
இது கொஞ்சம் இலையை கூடுதலாக எடுத்தோம்னா உங்களுக்கு வரும்.
ஓ. ஓஹோ.
அப்போ வேங்க, இது வந்து திகு திகுன்னு ஸ்பிரிட் பட்டா எரியிற மாதிரி எரியும். So that this is another medicine.
ah. ஓஹோ.
இம்மீடியட்டாக நம்ம போட்டோம்னா கா சீக்கிரம் காஞ்சிரும், எந்த பிரச்சனையும் வராது.
சிராய்ப்புக்கு. ஓ, அப்படியா?
அந்த மாதிரி உள்ளதுதான் இந்த இலையினுடைய மகத்துவம்.
ம். அந்த பரவாம இது பாத்துக்குது.
ஓ தாராளமா. ம் எந்த ஒரு காயமானாலும் இப்போ க கிச்சன்ல வெட்டிக்கிட்டீங்க ஒரு கத்தியில, உடனே இதை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ம். ஆமா. ஆ, ஆ. இப்போ நம்ம செடியில அங்கங்க இதெல்லாம் நம்ம வளர்த்து இருந்தா டக்குன்னு பிடுங்கி நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
சரிங்களா? ஆ இதெல்லாம் இது வந்து நீங்க அது எல்லா இடத்துலையும் யூஸ்வலாக வெளியிலன்னு வந்தாலே எங்கேயாவது ஒரு இடத்துல இல்லாமல் இருக்காது.
இருக்காது.
சரிங்களா? அதனால இது காலாங்காலமாக கிடைக்கும்.
சரி, சரி.
சில இடங்கள்ல மழை இல்லைன்னா காஞ்சிருக்கும், தண்ணி படுற இடங்கள்ல இருக்கத்தான் செய்யும்.
கிடைக்கும். ஆ. சரி, சரி.
அடுத்தது வந்து இதை இப்போ கை வெட்டி துண்டாயிருச்சு, இல்லை கால் வெட்டி துண்டா போச்சுன்னு வைங்க, இப்படி தொங்குது, இதை மேச ஆமாம் இதை அப்படியே நேராக இப்படி கையை எடுத்து இப்படி நேராக வச்சுட்டு இதை மட்டும் நல்லா அரைச்சிட்டு உள்ள அதை இப்படி வச்சுட்டோம்.
ம். ஆ. ஆ. ஆக்சிடென்டல் ஆயி அந்த மாரி எல்லாம் சில சம்பவங்கள் நடக்குது.
இப்போ துணியை போட்டு கட்டி விட்டுருவோம்.
ஆ. ஆ.
அப்படியே மூணே நாள்ல அது எல்லாம் சேர்ந்துரும்.
ஓ! இது என்ன சஞ்சீவி மூலிகை மாரி சொல்றீங்களே!
ஆமா, சஞ்சீவி தான், சஞ்சீவி நிச்சயமா
சஞ்சீவினி மூலிகை தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கால அந்த சஞ்சீவி மூலிகை அந்த வேர் போட்டோம்னா, அங்க வேற பக்கம் அப்படி அப்படி ஓடும்.
அது போறோம். இதுவும் இதுவும் நிறைய இப்போ
எதிர் எதிர் சைட்ல ஓடும். அத நான் பார்த்துருக்கேன். இது சஞ்சீவி மூலிகைக்கு சமமான ஒரு செடிங்கிறேன்னு சொல்றீங்களே!
ஒரு முடியும். அடுத்தது வந்து எந்த ஒரு இப்போ வீக்கமே இருக்கு, கொஞ்சம் வீக்கமா இருக்கு, எங்க அடிபட்டு ரத்தம், இதை அப்ளை பண்ணுங்களேன்.
ஆ. ம். ரத்தக்கட்டு, வீக்கம். ஆ. ம்.
இதை வச்சு த அரைச்சி அப்படியே வச்சு பூசி விடுங்க, அது போயிடும்.
ஆ.
அடுத்தது வந்து நான் இப்போ போன வருஷம் ஜூன் ஜூலைலலாம் செய்தது என்னன்னா, என்னுடைய ஓன் சிஸ்டர் வந்து she had a fall, seventy five years old.
ஆ. okay.
அவங்க வந்து விழுந்து பயங்கரமாக டாக்டர்ஸ் எல்லாம் போயாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எம்ஆர்ஐ எடுத்தாச்சு, உங்களுக்கு சர்ஜரி இல்லை, பிளாஸ்டரும் போட முடியாது, பெல்ட் போட்டு விட்ருக்காங்க.
ம். ம். ஓ!
இவங்களுக்கு இந்த எழுபத்தஞ்சு வயசு இந்த பெல்ட்டை போட எடுக்க, படுக்கும்போது எடுக்க போட ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் தான் நான் தெரிஞ்சு போயிருக்கேன்.
ம். சரி, சரி, சரி.
நான் போன ஒருபாடு முத நாள் எனக்கு ஞாபகம் வரல.
ம். ம்.
உங்க தோட்டத்தில் நடந்துட்டு இருக்கும்போது இந்த பூ செடியை பார்க்கவும் உடனே பறிச்சுட்டு வந்து நான் என்ன பண்ணேன், அரைச்சு இங்கே காலில் இருந்து கீழே வரையும் போட்டு விட்டேன்.
ம். ம். ம்.
அஞ்சு நாள் போட்டு விட்டேன், அவ்வளவுதான்.
ம். ம்.
க பத்தாவது நாள் அவங்க பாட்டில் எழுந்திரிச்சு நடந்துட்டாங்க, ரெண்டாவது மாடி போயிட்டு வந்துட்டாங்க.
ஓ my God! சூப்பர், பரவாயில்லையே!
ஸோ அது கிராக் அவங்களுக்கு வந்து லாங் போன் வந்து கிராக்கு, இங்கே முழங்கால்லையும் ஒரு கிராக் இருந்துச்சு.
ம்.
ஸோ செகண்ட் ஃப்ளோருக்கு பத்தாவது நாள் ஏறி போயிட்டாங்க அப்படின்னா எப்படி இருந்திருக்கும்?
குணமாகுது.
ஸோ she got எல்லா அங்கே அவங்க கான்வென்ட்ல எல்லா சிஸ்டர்ஸும் பார்த்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
Very good. இது ஒரு வெரி குட் இன்ஃபர்மேஷன். இது ஒரு மிகப்பெரிய இன்ஃபர்மேஷனு.
புரியுதா?
இப்ப இந்த செடி கையில கசக்குறதுன்னா, ஏன்னா இவ்ளோ புடிச்சு கையில இப்படி கசக்கி அப்படி பண்றது அது முடியாது.
அடுத்ததோட இருங்க, இதோடு மட்டும் இல்லை,
நம்ம குட்டி குட்டியா அந்த செடிய வந்து இது பண்ணிட்டு, சுத்தமா அலசிட்டு, தண்ணியில அலசிட்டு, நீங்க சொன்ன மாரி எந்த செடியுமே உப்புல கொஞ்சம் உப்பு தண்ணியில கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. பாக்டீரியாஸா போகறதுக்காக.
அது சாப்பிட்றதுக்கு உள்ள நீங்க சாப்பிடணுங்கிறதுக்கு தான் அந்த மெத்தட் எல்லாம் சுத்தமா இருக்கணுன்றோம்.
கொஞ்ச நேரம் பண்ணிட்டு ம்.
இப்போ எமர்ஜென்சி, எந்த எமர்ஜென்சிக்கு நீங்க போய் கழுகுறேன்னு இப்போ ஓட வேண்டிய தேவையே கிடையாது.
முடியாது. ஆ.
Then and தேர் நீங்க எடுத்துட்டு க எடுத்து தடவிட்டாலே அந்த சிராய்வு எல்லாமே கம்ப்ளீட்டா போயிடும்.
நெறைய இருக்கிற பட்சத்துல இத வந்து அரைச்சு தானே பூச முடியும்.
நிறைய இருக்க பட்சத்துல ஏன் சிம்பிளா செய்யுங்க பாருங்க.
காயம் நெறையா இருக்கு. இப்ப சின்ன சின்ன ஆக்சிடென்ட் எல்லாம் ஆறவங்க.
இப்ப இது வந்து சின்னதா சொல்றோம்.
ம்.
அடுத்து நீங்க நல்லா அம்மியில வச்சு நல்லா அரைச்சிருங்க. அம்மி இல்லாத பட்சத்துல மிக்சிலேயே நல்லா அரைச்சிட்டு நீங்க தடவலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அ மிக்ஸில அரைக்கலாம். அரைக்கலாம். தடவலாம். ஓகே.
அது மாதிரி இது தண்டோட பிரச்சனை அவங்களுக்கு சர்ஜரி பண்ணணும்னு இனி ஒருத்தர் ஒரு ஃபிஃப்டி த்ரீ இயர்ஸ் ஓல்டு, அவருக்கு வந்து மெடிக்கல் காலேஜில் கட்டாயம் தண்டுவட சர்ஜரி பண்ணணுன்ட்டாங்க.
ஆ. ம்.
அவர் சயாட்டிக்கா பெயின் சயாட்டிக்கா பெயின் சொல்லிகிட்டே இருந்திருக்க இருந்தார்.
சரி, சரி. ஆ.
அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருந்துச்சு.
ம்.
அவருக்கு நான் மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அவரை நடக்க முடியாமல் இருந்தவரை நடக்க வச்சேன்.
ம்.
அதன் பிறகு ஹாஸ்பிட்டல் போகும்போது தண்டுவடத்தில் பிரச்சனை உங்களுக்கு மேலே இருந்து கீழே வரையும் எல்லா தண்டுவடத்தையும் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு சர்ஜரி பண்ணியே ஆகணுன்ட்டாங்க.
ம். ம்.
அவர் கடைசியாக நான் போகும்போது பார்த்தா, இப்போ எனக்கு டூ வீக்ஸ் டைம் கொடுத்தீங்கன்னா வித்தவுட் சர்ஜரி நான் சரி பண்ணுறேன்னு சொன்னேன்.
ம்.
அவருக்கும் சர்ஜரி பிடிக்கல. வந்தாச்சு டூ வீக்ஸ் நான் என்னுடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பேன். அக்குப்ரெஷர் அஃப்கோர்ஸ் பாதம் பண்ணுவேன், மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது இவரும் ஸ்பைன் ஒன் கிளினிக்கு போய் இது என்ன ஃபிசியோவும் போயிட்டு தான் இருந்தார்.
சரி, சரி. சரி, சரி, சரி.
ஏன்னா ரெண்டு சைடு நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம சொன்னதுனால அப்படிங்கிறதுல அதுக்கும் போயிட்டு வந்தார். டென் டேஸ் டென்த் டே அங்கே என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு பத்தாவது நாள் உங்கள் பெயின் போகலைன்னா நாங்கள் ஒரு பச்சை மருந்து போடுவோன்ட்டாங்க.
சரி. ம். ம்.
இவங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, ஆண்டி நீங்கள் அத்தைக்கு போட்ட மாதிரி எனக்கும் இந்த அந்த மருந்துவே எல்லாம் கலெக்ட் பண்ணி வைங்க, நாளையிலேருந்து எனக்கு நான் கிளினிக்கு போகல, எனக்கு நான் வந்து நீங்கள் இந்த ம அது மட்டும் போடுங்க, இவங்களும் பச்சை மருந்து தான் போடணுன்றாங்க, அதனால் நீங்கள் அதை எடுங்க அப்படின்னு நான் எடுத்து அரைச்சி மூணு நாளுங்க ஃபுல் ஸ்பைன் பகுதி முதுகுலேருந்து பகுதி தொட வரையும் போட்டு விட்டேன்.
ம். ம். ம்.
மூணு மணி நேரம் படுத்திருப்பார். கரெக்டாக மூணு நாலாவது நாள் எழுந்திரிச்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர் நடந்து போயிட்டார்.
ம். Super, super, super.
So much is the powerful, but எல்லாத்துக்குமே வந்து அது எங்கே இருக்க குணப்படுத்துறது என்ன வேணுமோ அத்தனையும் அது குணப்படுத்துது.
ம். உள்ள இருக்கிற அந்த எல்லாத்தையும் சரி பண்ணுது. அது குணப்படுத்துது. மக்களே, இது ரொம்ப நல்ல ஒரு மருத்துவ குணமிக்க இந்த செடி.
அந்த மாதிரி
அது வந்து இந்த தாத்தா தாத்தா தலைவெட்டி செடி அது மாதிரி. ஸோ விளையாட்டுக்காக மூக்குத்தி பூச்செடி
மூக்குத்தி பூச்செடி, இது வந்து பல இடங்களுக்கும் மூக்குத்தி பூச்செடி தான் நல்லாவும் தெரியும்.
தெரியும். ஆ.
ஆமாம்,
அந்த மாதிரி இருக்கிற இதோட அந்த மருத்துவ குணத்தை பத்தி பார்க்கும்போது இது மிராக்கல் செடி அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஒரு சஞ்சீவி மூலிகைக்கு இணையான ஒரு செடி அப்படிங்கிறத இப்ப சிஸ்டர் நமக்கு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர், உங்களை பார்க்க வந்தது கூட ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா இது வந்து நிறைய இருக்கும், ஆனா இதோட குணம் தெரியாம அப்படியே மிதிச்சுட்டு போற மாதிரி ஓரமா கிடக்கு அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டு இருப்போம்.
நிச்சயமா. அடுத்தது நம்ம முயலுக்கு, முயல் வச்சிருக்கவங்கெல்லாம் முயல் நல்லா சாப்பிடுவாங்க.
ஓ, அப்படியா?
அது இனவிருத்தியும் நிறைய ஆகும்.
ஓ. ஓஹோ.
முயலுக்கு முயல் சாப்பிட்ற இலைன்னா கூட எல்லாருக்கும் தெரியும்.
ஆ. ஓ, அப்படிங்களா?
ஆமா,
ஸோ இந்த இது வந்து நம்மளோட மருத்துவம் குணம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பெருசா இருக்கு அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. இது வந்து நாட்டு மருந்து கடையிலயும் இந்த பொடியா கிடைக்கும் இல்லைங்களா?
கிடைக்கும்.
கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து பார்க்க இது வந்து உங்களுக்கு ஒரு உபயோகமான ஒரு வீடியோவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இது உபயோகமா இருந்தது கேட்டுட்டது. சிஸ்டர் ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு தடவை சந்திக்கும் போதும் மிகப்பெரிய ஒரு மிராக்கல் இது. சஞ்சீவினி மூலிகைக்கு இணையான ஒரு செடிங்கிறது இவ்வளவு நாள் தெரியல. பட் இனி இந்த செடி எங்க கிடைச்சாலும் கலெக்ட் பண்ணி அரைச்சி காய நிழல்ல காய வச்சாவது ஒரு பொடி எடுத்து செஞ்சு நான் வச்சுக்குவேன்.
ம், நிச்சயமா.
அதை மிஸ் பண்ண மாட்டேன் சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு நல்ல தகவலோட எனக்கு வந்து நீங்க கூப்பிட்டு இந்த மாதிரி வெயிட் பண்ணி எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி காமிச்சு, ஸோ உங்களுடைய அர்ப்பணிப்புக்கு நான் மிகவும் ரொம்ப நன்றி சொல்றேன். வணக்கம். இன்னொரு மூலிகையோட உங்களை நான் சந்திக்கிறேன்.
நன்றி, நன்றி.
இந்த டாக்டர்மா வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி டாக்டர்மா, சரிங்களா? நாங்கள் வந்து மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டுள்ளதுனால உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பல இடங்களையும் பலரும் வைத்தியத்தை வெளியில சொல்லாதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்னுடைய இது என்ன அப்படின்னா, எல்லா மக்களும் அவங்கவுங்க தெரிந்து எல்லாரும் வளமுடன், யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறட்டும் அப்படிங்கிறது வந்து என்னோட இருக்கக்கூடாது. அதனால வையகமாகிய மக்கள் அனைவருக்கும் இது போகட்டும்ன்ற ஒரு நாள நாங்கள் இந்த ஒரு உதவி உங்களுக்கு செய்துட்டு இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கறதுல.